ஆண்களுக்கு ஒரே முகம், பெண்களுக்கு ஒவ்வொரு முகம். வீட்டில் ஒரு முகம், தெருவில் நடக்கும்போது ஒரு முகம், ஆஃபீஸில் ஒரு முகம். முகம் மாறி முகம் மாறி எது நிஜ முகம் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற உண்மையான தியாகிகள் பெண்கள் தான். இப்போ தான் சட்டம் வந்தது பெண்களுக்கு திருமணம் இருபத்தொன்னுன்னு. முன்னால் பதினெட்டு தானே. அது என்ன அது? ஆண்களுக்கு இருபத்தொன்று, பெண்களுக்கு பதினெட்டு. அது முடிஞ்சுது. இந்த ஆண்கள் மேலதிகாரியாக வந்துட்டாங்க வச்சுங்களேன், அவங்களுக்கு ஆண்கள் பெண்கள்னு பார்க்க மாட்டாங்க சார். எல்லாரையும் ஒன்றா அரவணைச்சிட்டு சில பேர் எக்ஸ்ட்ராவாக அரவணைப்பாங்க, மாட்டிப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. பெண்கள் உச்சத்துக்கு வந்துட்டாங்க வச்சுங்களேன், ஆம்பளைங்களை பத்து பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க. ஷுவர் சார். அவங்கள மாதிரி புத்திசாலி யாரும் கிடையாது சார். உண்மையான புத்திசாலி. படித்த பெண்கள், படிக்காத பெண்கள் இல்லை சார். நீங்கள் ஆஃபீஸில் ஆயிரம் ஆஃபீஸரை ஏமாற்றலாம் பொய் சொல்லி, வெளியில் எத்தனை பேரை ஒன்றாலும் ஏமாற்றலாம். ஒய்ஃபு கிட்ட பொய் சொன்னால் முடியவே முடியாது, கண்டுபிடிச்சிடுவாங்க சார். அது ஆண்டவனே கொடுத்த ஒரு வரம் அவங்களுக்கு.